ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் veraal Meen Kirubakaran பேசுகிறேன். எந்த காணொலியும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல தீவன காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குரோவல் தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காசு வந்து அதிகமாகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா 135 ரூபா, 140 அது மாதிரி கூட போகுது. ஒரு லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி போகுது ஒரு கிலோவு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவனம் ஒன்று நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா பிஸ்மிலான்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்காங்க தீவனம். அந்த தீவனம் பார்த்தீங்கன்னா கிலோவுன்னு பார்த்தீங்கன்னா டெலிவரியோட சேர்த்தே பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 கொண்டு வரலாம். ஆனால் அந்த தீவனம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டன்னு பார்த்தீங்கன்னா 35,000 கிட்ட ஆகும். ஒரு டன்னு தான் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. இதை பற்றி மேலும் தகவலுக்கு எனக்கு வந்து என் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா அது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது குரோவல் தீவனம் பார்த்தீங்கன்னா 48% என்ன தான் வருது அந்த தீவனம் பார்த்தீங்கன்னா. ஆனால் இது பார்த்தா பிஸ்மில்லா அந்த தீவனம் பார்த்தீங்கன்னா 70% கிட்ட 65% ப்ரோட்டீன் கொடுத்துருக்கோம். ஆனால் லேபில் செக் பண்ணி பார்த்துட்டோம் 70% கிட்ட ப்ரோட்டீன் வருது. ஆனால் அது பார்த்தா பவுடராக இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா அந்த நம்ம கோணி, இந்த வெங்காயம் கோணி இருக்கு பாருங்கள், அதில் சாக்கில் கட்டி வச்சு உள்ளே வச்சா மீன் நல்லா சாப்பிடுது. இது க்ரோத்து நல்லா இருக்குது. இந்த தீவனம் வேணுன்றது எனக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தா என்னோடய சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.